Singapore Sri Thandayudhapani கோயிலையும் ஸ்ரீ மாரியம்மன் கோயிலையும் வீக்கெண்டில் பார்க்க பிளான் பண்ணோம். சிங்கப்பூரில் டேங்க் வீதியில் இருக்கிற ஸ்ரீ தண்டாயுதபாணி கோயில் தென்கிழக்கு ஆசியாவில் மிகப்பெரிய கோயிலாங்க. அதுவும் நாங்கள் போன நேரத்தில் முருகர் தங்க ரதத்தில் கோவில் வலம் வந்தார். அவரையும் பார்த்துட்டு மூலவரையும் தரிசனம் செய்துட்டு அடுத்து மாரியம்மன் கோவிலை பார்க்க போனோம். இது மிகப்பெரிய பழமையான கோயிலாம். இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த கோவில் தேசிய சின்னமாக சிங்கப்பூர் அரசால் அறிவிக்கப்பட்டிருக்கு. எவ்வளோ பெரிய விஷயம். அதனால் சிங்கப்பூர் நீங்கள் விசிட் பண்ணால் இந்த ரெண்டு கோயிலையும் பார்க்க தவறாதீங்க.